1300 ஆண்டுகளுக்கு முன் பாடப்பட்ட பாடல் அது. அந்த பாடலுக்காகத்தான் ஒரு பேரரசன் தன் உயிரை கொடுத்தான். அந்த பாடல் பாடப்பட்டதற்கான உண்மையான வரலாற்றையும் அந்த பாடலால் தமிழுக்கு கிடைத்த பெருமையை சிதைப்பதற்காக இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான கதையையும் விவரிக்கும் விழியம் இது. சாகா வரம் பெற்ற அந்த பாடலும் அதற்கான விளக்கமும் இறுதியில் உள்ளது. விழியத்தை இறுதி வரை கண்டு தமிழின் பெருமையை உய்த்திடுங்கள்.
தமிழதிகாரம்.
தமிழால் எரித்த புலவன். தமிழ்நாட்டை ஆட்சி செய்த தமிழர் அல்லாத முதல் பேரரசன் அவன். சோழ நாடும் பாண்டிய நாடும் அவனுக்கு கப்பம் கட்டுகிற அளவுக்கு வலிமை வாய்ந்த பேரரசனாக அவன் இருந்தான். ஆனால் அந்த பேரரசன் தமிழர் அல்ல என்பதனால் அவனை பாட தமிழ் புலவர்கள் மறுத்தனர். தன் புகழ் ஆண்டாண்டு காலத்துக்கும் இந்த தமிழ் மண்ணில் நிலைத்து நிற்க வேண்டுமென்றால் அதற்கு ஒரே வழி தமிழ் புலவர்களால் தான் பாடப்பட வேண்டும் என்பதுதான் என்பதை உணர்ந்த அந்த பேரரசன் தமிழ் புலவர்களை அழைத்து தன் வேண்டுகோளை வைத்தான். உங்கள் பாட்டனும் உங்கள் தந்தையும் இந்த மண்ணின் அரசர்களாக இருந்த பொழுது சமயத்தின் பெயரால் எத்தனை தமிழ் புலவர்களை எரித்து கொன்றிருக்கிறார்கள் என்பதை தாங்களும் அறிவீர்கள். அந்த கொடிய காட்சிகள் இன்றும் எங்கள் கண் முன்னே வந்து நிழலாடுகிறது. அப்படி இருக்கும் பொழுது அவர்களின் வழித்தோன்றலான உம்மை நாங்கள் எப்படி பாடுவோம் என்றனர் கோபத்துடன் தமிழ் புலவர்கள். என் முன்னோர் செய்த பாவத்துக்காக நான் என்ன கழுவாய் செய்தால் என்னை பாடுவீர்கள் என கேட்டான் பேரரசன். அனைத்து புலவர்களும் அமைதியாக இருந்த பொழுது ஒரே ஒரு புலவன் மட்டும் எழுந்து, நான் உன்னை பாட வேண்டுமென்றால் நான் உன்னை பாடி முடித்ததும் உன் உடலை தீயிலிட்டு உன் உயிரை தமிழுக்காக தருவதாக இருந்தால் நான் உன்னை பாடுகிறேன் என்றார் துணிச்சலுடன். அதனை கேட்டு அந்த அரசவையே அதிர்ச்சியில் உறைந்து போனது. அப்படி பேசிய அந்த புலவரின் தலை துண்டாகப் போகிறது என்றே அங்கிருந்த அனைவரும் கருதினார்கள். அப்பொழுது யாருமே எதிர்பாராத விதமாக ஒரு ஆணை பிறப்பித்தான் அந்த பேரரசன். புலவர் என்னை பாட விரும்பும் நாளில் எனக்காக ஒரு சிதை அமைக்கப்படட்டும். அதன் மீது அமர்ந்தே புலவர் என்னை பாடுவதை நான் கேட்பேன். புலவர் கடைசி பாடலை பாடத் தொடங்கும் பொழுது என் சிதைக்கு தமிழே தீ வைக்கட்டும், அதாவது புலவரே தீ வைக்கட்டும், இது என் ஆணை என உரைத்தார். அப்படி தமிழுக்காக உயிரையே தருகிறேன் என ஆணையிட்டவன் ஒரு பல்லவ பேரரசனாவான். அவன் பெயர் மூன்றாம் நந்திவர்ம pallavan. அவன் மீது பாடப்பட்ட நூலின் பெயர் நந்திக் கலம்பகம். ஆனால் அதை பாடிய தமிழ் புலவரின் பெயர் என்னவென்பது இப்பொழுது நமக்கு தெரியாது. அவர் பெயர் திட்டமிட்டு மறைக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, மேலே கூறப்பட்ட வரலாற்றையே மறைத்து நந்தி கலம்பகத்தை பாடியவர் மூன்றாம் நந்திவர்மனின் தம்பி என்றும் ஒரு கதை கட்டப்பட்டது. அந்த கட்டுக்கதையின்படி நந்திவர்மனின் சிற்றன்னையின் மகன்கள் நால்வர் சதி செய்து நந்திவர்மனை கொல்வதற்கு திட்டமிடுகிறார்கள். தன்னை பற்றி தமிழ் புலவர்கள் பாட வேண்டும் என்கிற ஆசை நந்திவர்மனுக்கு இருப்பதை அறிந்து கொண்டு அந்த நால்வரில் ஒருவர் தமிழ் பயில்கிறார், மற்றொருவர் மாயவித்தை பயில்கிறார். அந்த தமிழ் பயின்ற தம்பி துறவி வேடம் பூண்டு இரவு நேரத்தில் நந்திவர்மனை பற்றி பாடல்களை பாடுகிறார். அப்பாடல் பற்றி அறிந்த மன்னன் அந்த துறவியை அழைத்து வரச் சொல்லி தன்னை பற்றி மேலும் பாடும்படி கேட்கிறார். அந்த வாய்ப்புக்காக காத்திருந்த துறவி இந்த ஆடம்பரமான அரசவையில் அமர்ந்து, என்னால் உன்னை பாட முடியாது, நீ என் குடிசைக்கு வந்தால் உன்னை பாடுகிறேன் என்கிறார் துறவி வேடத்தில் இருந்த தம்பி. அரசனும் அதற்கு சம்மதிக்கிறார். ஒரு கீற்றுப்பந்தல் அமைத்து அதில் நந்திவர்மன் அமர்ந்து கொள்ள எதிரில் அமைக்கப்பட்டிருந்த கீற்றுப்பந்தலில் அமர்ந்து அந்த துறவி பாடத் தொடங்குகிறார். கடைசி பாடலை அறம்பாடுதல் முறையில் மன்னர் இறந்து விட்டதாக பாடுகிறார். அதே நேரம் மன்னர் அமர்ந்திருந்த பந்தலை தீப்பிடிக்க வைக்கிறார் மந்திரவாதி. தீக்கு இரையாகி மன்னர் இறந்து போகிறார். இதுதான் அந்த கட்டுக்கதை. அதாவது உண்மையில் நடந்த வரலாற்றுக்கு தகுந்தவாறு ஒரு கட்டுக்கதையை அமைத்து தமிழுக்காக ஒரு மன்னன் இறந்தான் என்கிற பெயர் தமிழ் மொழிக்கு வந்துவிடக்கூடாது என்கிற ஒரே காரணத்துக்காக தமிழின விரோதிகளால் கற்பனையாக உருவாக்கப்பட்ட கதைதான் இது. தமிழை தாய்மொழியாக கொள்ளாதவன் ஒரு கெட்ட நோக்கத்தோடு தமிழ் மொழியை கற்று ஒரு தமிழ் இலக்கியத்தை அவ்வளவு எளிதில் படைத்துவிடவே முடியாது. ஆனால் ஒரு தமிழ் புலவர் படைத்த இலக்கியத்தில் இருந்து அவர் பெயரை நீக்கிவிட்டு அந்த இலக்கியம் எந்த நோக்கத்துக்காக படைக்கப்பட்டது என்பதையும் மறைத்துவிட்டு வேறு கதை கட்டுவதென்பது அக்காலத்தில் எளிதான வேலையாகும். சமஸ்கிருதம் என்கிற மொழியே இப்படி உருவாக்கப்பட்டதுதான் என்கிற பொழுது ஒரு நூலுக்கு இப்படி கதை கட்ட முடியாதா என்ன? அதுவும் அதிகாரத்தில் அவர்கள் இருந்த காலத்தில். பல்லவர்கள் யார்? பல்லவர்களை பற்றி அக்கால தமிழ் புலவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? நந்திக்கலம்பக பாடல்கள் என்ன சொல்கின்றன என்பதை இனி பார்ப்போம். முதலாம் நூற்றாண்டில் தமிழகத்தின் கிழக்கு கடற்கரை முழுவதும் கடல் கொண்டதால் சோழ பேரரசும் பாண்டிய பேரரசும் பேரிழப்புகளை சந்தித்து வலிமை குன்றி போயின. அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு பிற இனத்தைச் சேர்ந்த மன்னர்களும் பிற சமயத்தைச் சேர்ந்தவர்களும் தமிழ்நாட்டுக்கு படையெடுத்தார்கள். மன்னர்களில் முதலில் களப்பிரர்களும் பிறகு பல்லவர்களும் வந்தார்கள். சமயங்களை பொறுத்தவரை புத்தமும் சமணமும் உள்ளே வர இங்கிருந்த சிவமும் விண்ணவமும் அவர்களை எதிர்க்க பெரும் சமயப் போர்கள் தொடங்கின. கழுவேற்றங்கள், உயிரோடு தீயிட்டு எரித்தல் போன்ற படுகொலைகள் மாறி மாறி அரங்கேறின. இந்த சூழலில்தான் பல்லவர்கள் ஆட்சி கிபி 275 வாக்கில் தொடங்குகிறது. பல்லவர்கள் தமிழர்கள் இல்லை என்பதாலும் அவர்கள் பாரசீகத்திற்கு அப்பால் இருந்து வந்தவர்கள் என்பதாலும் பல்லவர்கள் ஆட்சி மொழியாக தமிழ் இல்லை என்பதாலும் தமிழ் புலவர்கள் பல்லவர்களை வெறுத்தார்கள். பிங்கள முனிவரால் எழுதப்பட்ட பிங்கள நிகண்டு என்கிற நூல் பாடல் வடிவில் தமிழ் சொற்களுக்கான பொருளை கூறும் நூலாகும். இந்த நூலை தமிழ் அகராதிகளுக்கான முன்னோடி நூல் என்று சொல்லலாம். இந்த நிகண்டில் பல்லவர் பற்றி கயவர், பதகர், நீசர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுவும் பல்லவர் கால தமிழ் புலவர்கள் கூறியதாக குறிப்பிட்டு கூறப்பட்டுள்ளது. பதகர் என்ற சொல்லுக்கு கொடியவர், தர்மம் அறியாதவர் என பொருள். பல்லவர் காலத்தில் எழுதப்பட்ட இலக்கியங்களில் பதகர் என்கிற சொல் அதிகம் கையாளப்பட்டுள்ளது. திருமூலர் பட்டி பதகர் என்கிற சொல்லாடலை பயன்படுத்தியுள்ளார். இதற்கு கொடிய திருடன் என பொருள். அத்துடன் இலங்கையின் நாகரின மன்னனுக்கும் சோழ இளவரசிக்கும் பிறந்த மகன் வழி வந்த வம்சம்தான் பல்லவ வம்சம் என ஒரு கதை உள்ளது. அது கதையாகத்தான் இருக்க வேண்டும். பல்லவர் வம்சத்தில் மூன்றாம் நந்திவர்மன் கிபி 825 ஆட்சிக்கு வருகிறான். அந்த நேரத்தில் புத்தமும் சமணமும் வலிமை குன்றிப் போய் சமயச் சண்டைகள் ஓரளவு குறைந்திருந்தது. மேலும் மூன்றாம் நந்திவர்மனின் தந்தையிடமிருந்து பாண்டியர்கள் தங்கள் நாட்டை மீட்டிருந்தார்கள். தனது தந்தையின் காலத்தில் வீழ்ச்சி அடைந்திருந்த பல்லவர் ஆட்சியை மீண்டும் வலுப்படுத்த எண்ணிய மூன்றாம் நந்திவர்மன் ராஷ்டிரகூடர்களுடனும் கங்கர்களுடனும் கூட்டணி அமைத்து கொண்டு பாண்டியர்கள் மீது படையெடுத்து பாண்டியர்களை வென்று மீண்டும் பாண்டி நாட்டை தனதாக்கி கொண்டான். நந்திவர்மன் பேரரசனாக இருந்த பொழுதிலும் தமிழக மக்கள் தன்னை பற்றி பெருமையாக பேசுவதில்லை என்பதையும் சங்ககால தமிழ் மன்னர்களின் பெருமைகளையே இன்னும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதையும் அறிந்து கொள்கிறான். இத்தனைக்கும் அப்பொழுது சங்ககாலம் முடிந்து 800 ஆண்டுகள் ஆகியிருந்தது. ஆனாலும் தமிழ் மக்கள் சங்ககால மன்னர்களின் புகழையே பாடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் சங்ககால மன்னர்களை பற்றி பாடப்பட்ட பாடல்கள்தான் என்பதை மூன்றாம் நந்திவர்மன் உணர்ந்து கொள்கிறான். அதனால்தான் தன்னை பற்றி தமிழ் புலவர்கள் பாட வேண்டும் என்கிற ஆசை வந்து அதை புலவர்களிடம் வேண்டுகோளாகவும் வைத்தான். இறுதியில் தமிழுக்காக தன் உயிரை கொடுத்த தமிழர் அல்லாத மன்னன் என்கிற நீங்காத புகழையும் பெற்றான். அந்த நிகழ்வை நந்தி கலம்பகத்தால் மாண்ட கதை நாடறியும் என முதுமொழி வெண்பாவும் செஞ்சொல் கலம்பகமே கொண்டு காயம் விட்ட தெள்ளாற்றை நந்தி என தொண்டை மண்டல சதகமும் பதிவு செய்திருக்கின்றன. இன்னும் பல நூல்கள் விரிவாக பதிவு செய்திருக்க கூடும். அவைகள் அழிக்கப்பட்டிருக்கலாம். நந்தி கலம்பகத்திலிருந்து சில பாடல்கள். கலம்பகம் என்பது பல வகை பாக்களை கொண்ட கலப்பு இலக்கியமாகும். பல வகை பூக்களை கலந்து தொடுக்கும் பூச்சரத்தை தற்பொழுது கதம்பம் என்கிறோம். இந்த கதம்பம் என்கிற சொல் கலம்பகம் என்கிற சொல்லில் இருந்துதான் தோன்றியது. மூன்றாம் நந்திவர்மனின் வீரம், ஆட்சி முறை பற்றி புறத்திணை பாடல்களும், நந்திவர்மன் மீது பல்லவ நாட்டு பெண்கள் ஈர்ப்பு கொண்டதைப் போல அமைந்த அகத்திணை பாடல்களும் கலந்த சிற்றிலக்கியமாக நந்திக் கலம்பகம் பாடப்பட்டது. கடவுள் வாழ்த்தை தொடர்ந்து வரும் பாடலே நந்திவர்மன் மீது உள்ள ஆசையை ஒரு பெண் வெளிப்படுத்தும் விதமாக அமைந்த பாடல்தான். பூப்பந்தினை கையில் வைத்துக்கொண்டு யானை மீது அமர்ந்து நந்திவர்மன் வீதி உலா வருவதை நான் காணாதவரை நான் உடுத்தியிருக்கும் ஆடையும் அணிந்திருக்கும் வளையல்களும் என் மேனியில்தான் இருக்கின்றன என்பதுதான் அந்த பாடலின் பொருள். நந்திவர்மனை கண்டுவிட்டால் மேனியில் பசலை பரவி உடல் மெலிந்து ஆடையும் வளையல்களும் நழுவுகின்றன என்பதுதான் இப்பாடலின் உட்பொருளாகும். குருகு பறவையே நடுங்கும்படி வாடைக்காற்றுடன் பனி பொழிகிறது. அதனால் வருந்தும் என்னை கண்டு நலம் வினவினால் மன்னன் நந்தியின் பெருமைக்கு என்ன குறையா வந்துவிடப் போகிறது என ஒருத்தி கோபித்துக் கொள்வதாக ஒரு பாடல் அமைந்துள்ளது. தொண்டை நாட்டு வேந்தனும் சோழ நாட்டு மன்னனும் காஞ்சியை ஆளும் நந்திவர்மனின் முற்றத்தில் நின்று பறை முழங்கியபடி திறை பெற்றுக் கொள்ளுங்கள் மன்னா என உரைத்து நிற்பதாக ஒரு பாடல் கூறுகிறது. தெள்ளாற்றில் நடந்த போரில் பாண்டியன் பின்வாங்கி சென்றதையும் நந்திவர்மன் அவனை பின்தொடர்ந்து சென்று கடம்பூர், வெள்ளாறு, பழையாறு எனும் இடங்களில் சண்டையிட்டதையும், இறுதியாக குறும்பில் கோட்டைக்குள் நடந்த போரில் நந்திவர்மன் பாண்டியனை வீழ்த்தி வெற்றி பெற்றதையும் விவரிக்கின்றன பல பாடல்கள். இறுதி பாடல் இது நந்திவர்மன் இறந்த பிறகு அவன் புகழ் எப்படி பரவுகிறது என்பதை விவரிக்கும் பாடலாகும். ஒருவேளை நந்திவர்மன் இறந்த பிறகு என்ன நடக்கும் என்பதை நந்திவர்மன் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் இறப்பதற்கு முன்பே புலவர் இப்பாடலை பாடியிருக்கலாம். அதை கேட்ட பிறகே நந்திவர்மன் இறந்திருக்கலாம். அப்பொழுது அங்கே நடந்தது என்னவென்பது பற்றிய உண்மையான வரலாறு கண்டிப்பாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். அது அழிக்கப்பட்டிருந்தாலும் இந்த பாடலை அவர்களால் அழிக்க முடியவில்லை. இந்த பாடல்தான் நந்தி கலம்பகத்துக்கும் நந்திவர்மனுக்கும் சாகாவரம் அளித்த பாடலாகும்.
நந்திவர்மா, உன் அழகிய முகம் நிலவில் சேர்ந்து விட்டது. உன் புகழ் விண்மீன் கடலை சேர்ந்து விட்டது. உன் மாவீரம் புலிகளை சேர்ந்து விட்டது. உன் கரங்கள் கற்பக மரத்தின் கிளைகளாகிவிட்டன. உன் திரு உயிர் மீண்டும் திருமகளிடம் சென்றுவிட்டது. உன் தேகம் செந்தழலில் கலந்துவிட்டது. நானும் என் விதியும் எங்கு செல்வது என முடிக்கிறார் புலவர் அந்த பாடலையும் நந்தி கலம்பகத்தையும். நந்திவர்மன் தமிழுக்காக உயிர் விட்டதால் நந்தி கலம்பகத்தை பாடிய புலவரும் தன்னை தீக்கிரையாக்கி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் அது உண்மையா என்பது தெரியவில்லை. வானூறு மதியை அடைந்தது உன் வதனம், மறிகடல் புகுந்தது உன் கீர்த்தி, கானூறு புலியை அடைந்தது உன் வீரம், கற்பகம் அடைந்தது உன் கரங்கள், தேனூறு மலரால் அரியிடம் புகுந்தால் செந்தழல் அடைந்தது உன் தேகம். நானும் என் கலியும் எவ்விடம் புகுவோம் நந்தியே நந்தயாபரணே. இப்படி ஒரு பாடலை குருதியில் தமிழ் கலந்த தமிழ் புலவனே எழுதியிருக்க முடியும்.
தமிழதிகாரம்.